ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ravichandran gemini ganesan தயாரித்த ஒரே படத்தை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழம்பெரும் நடிகர் ravichandran ஒரே ஒரு படத்தை தயாரித்துள்ளார். அந்த படம் 2005இல் வெளிவந்த மந்திரன். இந்த படத்தில் ravichandran மகன் ஹம்சவர்தன், சுருதி மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தை இயக்கியவரும் ravichandran தான். ஆனால் இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. அடுத்து நடிகர் gemini ganesan தயாரித்த ஒரே படம் நான் அவனில்லை. இந்த படம் 1974இல் வெளிவந்தது. கே பாலச்சந்தர் இந்த படத்தை இயக்கியிருந்தார். gemini ganesan இந்த படத்தில் பல வேடங்களில் நடித்திருப்பார். இந்த படம் ஒரு புதுமையான முறையில் தயாரிக்கப்பட்டது. இந்த படத்தில் gemini ganesan, Lakshmi, Kamal Haasan, Jayasudha, S A. Asokan, தேங்காய் சீனிவாசன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த ஒரு படத்தை தான் gemini ganesan தயாரித்துள்ளார். ஆனால் இந்த படம் 50 நாட்கள் வரை ஓடியது. இதே நான் அவனில்லை என்ற தலைப்பில் நடிகர் ஜீவன், சினேகா, நமிதா, மாளவிகா நடித்து 2007இல் மறுபடியும் வெளிவந்தது. ஆனால் பழைய நான் அவனில்லை படத்தின் கதையைத்தான் கொஞ்சம் மாற்றி இப்போதைய சூழ்நிலைக்கு தகுந்தபடி எடுத்திருந்தார்கள். ஆனால் இந்த படம் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. சரி வியூவர்ஸ், இந்த கடன் தூரம் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.